Hi everybody, superstar ரஜினிகாந்தின் Coolie படத்தை திரையிட IMAX திரையரங்குகள் போட்டா போட்டி. எவன்டா சொன்னது IMAX திரையரங்க 2 வாரத்துக்கு குத்துகை எடுத்துட்டேன்னு? மிரட்டும் கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க, நன்றி. சன் பிக்சர் பாத்தீங்கன்னா அதிரடியா ஒரே ஒரு போஸ்டர் தான் வெளியிட்டாங்க. அதுல அமீர்கானுடைய கேரக்டர், அவ்வளவுதாங்க. நார்த் இந்தியா பிச்சிச்சு. என்னடானா இது போல ஒரு போஸ்டரை இது வரைக்கும் வாழ்நாள்ல நார்த் இந்தியாவில பார்த்ததே கிடையாது. அமீர்கான் இப்படி ஒரு போஸ்ட் கொடுத்ததும் கிடையாது. அது இல்லாம சிகரெட் பிடிக்கிற போல அவரு எந்த ஒரு படத்துலயும் நடிச்சதும் இல்லை. அது இல்லாம அவரு இவ்வளோ கெத்தா இவ்வளோ டெரரா போஸ்ட் கொடுத்து இது வரைக்கும் எந்த ஒரு புகைப்படமும் அவருக்கு வந்தது கிடையாது. அதனால இப்போ இதை பார்த்த நார்த் இந்தியன்ஸ் பிச்சுக்கிட்டு போகுது. என்னையா இது, என்ன பண்ணி வச்சிருக்காரு லோகேஷ், அமீர்கானை எப்படி போட்டு தாக்கி வச்சிருக்காரு, அற்புதமா இருக்கு புகைப்படம். புகைப்படத்தை பார்க்கும்போதே இப்படி இருக்கு, இன்னும் நம்ம IMAXல அமீர்கானை பார்க்கும்போது எப்படி இருக்கும். ஒரு கையில சிகரெட்டு புகையெல்லாம் அப்படியே அவரை சூழ்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா காது குத்தி வச்சிருக்காங்க. அவரை பார்க்கும்போது வித்தியாசமா இருக்குது. சம்பவம் சம்பவம்னு சொல்லுவீங்க, தரமான சம்பவத்தை ஆகஸ்ட் 14ஆம் தேதி கண்டிப்பா பார்ப்பீங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் IMAXல வருது அப்படின்னு சொன்னதுமே இங்க ஒருத்தர் ட்வீட் போட்டாரு. யார் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற பிராட்வே சினிமாஸ். அவர் என்ன சொல்லிட்டாரு, எங்க தேட்டர்ல கூலி படம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அதிரடியா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதை பார்த்த உடனே கர்நாடகாவில் அங்க இருந்து அங்க 2-3 தேட்டர் அவங்க போட்டாச்சு, இந்த மாதிரி எங்க தேட்டர்ல கூலி படம் தான் வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி ஒருத்தவங்க ஒருத்தவங்களா போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா PVR ஒரு படி மேல போய் DBOX இவங்க 9 சினிமாஸ்ல புதுசா புதிய தொழில்நுட்பத்தை இணைக்கிறாங்களாம். எதுக்காக? கூலி படத்துல DBOX இருக்கிறதுனால இவங்களும் அந்த DBOXஐ இணைக்கிறாங்க. இதுதான் தலைவருடைய சம்பவம். இதுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? 14 கோடி. பார்த்துங்க, தலைவருடைய படத்தை போடணுன்றதுக்காக 14 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இதோட டபுள் மடங்கு அவங்க சம்பாதிச்சிருவாங்க. காலங்காலமா நடந்துட்டு வர்ற சம்பிரதாயம் இதுதான். புதிய திரையரங்கு உருவாகுதுன்னா அது தலைவர் படம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு பார்ப்பாங்க. ஏன்னா முதல் முதல்ல நல்லா கல்லா கட்டணும் இல்லைங்களா? அதனால தலைவர் படத்தை போட்டால் கண்டிப்பா கல்லா கட்டும் அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க தலைவர் படத்தை பேஸ் பண்ணி தான் அவங்க தேட்டரு ஓப்பன் பண்ணுவாங்க. அதேமாரி இங்கே புதிய தொழில்நுட்பத்தை நம்ம PVR mall அது ரெடியாக பார்த்தீங்கன்னா நினைச்சிருக்கேன் பாருங்க, 14 கோடி செலவு பண்ணி இப்போ புதிய தொழில்நுட்பத்தை அந்த DBOX அந்த தொழில்நுட்பத்தை இணைச்சிருக்காங்க. இந்த DBOX என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நீங்க படத்துல பாக்குற என்ன விஷயமா நீங்க அதை இந்த சீட்ல உட்காந்துக்கிட்டு உணர்வீங்களா? சப்போஸ் அங்க காத்து அடிக்கணும்னு வச்சுங்களா, அதே காத்து உங்க மேல அடிக்குமா? அந்த ஃபீலிங் உங்களுக்கு அங்க என்ன ஃபீலிங்கோ அப்படியே நீங்க உணர்வீங்களா? அப்படியே அந்த சேரும் அதுக்கேற்ற போலயே உங்களுக்கு அப்படியே நகர்ந்து கொண்டே இருக்குமா? ஒண்ணுமும் உங்களுக்கு உதாரணம் சொல்றேன் பாத்தீங்களா, அங்க ஏதாவது வாசனை வருது இல்ல, அந்த வாசனையை கூட நீங்க உணர்வீங்களா? அது மட்டும் இல்லைங்க, யாராவது அங்க மேல இருந்து கீழே ஏதாவது தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருக்கும்? பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு உணர்வு உங்களுக்கு வருமா? அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்குமா? அதுதான் வந்து இந்த DBOX, அதுக்கப்புறம் அந்த 4DX எல்லாம் வந்து புதிய தொழில்நுட்பம். அந்த மாதிரி அற்புதமா சீட்ல, அந்த மாதிரி சீட்ல மேஜிக் செஞ்சு வச்சிருக்காங்களா? உண்மையிலுமே கேட்கும் போதே எப்படா படம் வரும், ஐமேக்ஸ்ல போய் பார்க்கணும், இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணணும், புதிய அனுபவமாவே இருக்கு. யாரெல்லாம் ஐமேக்ஸ்ல போய் கூலி படத்தை கொண்டாட போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் கேட்கும் போதே ரொம்பவும் பிரமிப்பா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, யாரோ சொன்னாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஐமேக்ஸ்ல வராது, ஏன்னா ஃபுல் ஐமேக்ஸையும் குத்துக்கு எடுத்துட்டாங்க அவங்க 2 வாரத்துக்கு, யாரு வார் 2 அப்படின்னு நிறைய புரளிகள்லாம் கிளப்புனாங்கல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா 9 சினிமாஸ் நம்ம PVR, இதுவே 9 ஆச்சா? அதுக்கப்புறம் அந்த IMAX அவங்க, அதுக்கப்புறம் சென்னையில் தமிழ்நாட்டிலையும் 2-3 இருக்கு. அது கண்டிப்பாக தலைவருடைய கூலி படம் தான் போடுவாங்க. ஆல்ரெடி பிராட்வே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அப்போ 9, அது 10, 12 ஆச்சு. இதுவே 12 ஆயிடுச்சுங்களா? நம்ம கர்நாடகாவிலையும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற திரையரங்குலாம் அவங்களே ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற IMAX திரையரங்குல கூலி படம் தான் வெளியாகும் அப்படின்னு உறுதியாக அவங்க ட்வீட்டும் போட்டாச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட பார்த்தா இங்கேயே வந்து 15, அதாவது 30 33 இருக்கு மொத்தமா இந்தியாவில் IMAX. ஓகேங்களா? இதுல வந்து இவங்க சொல்றாங்க 2 வாரத்துக்கு குத்துக்கு எடுத்துட்டாங்களா, கூலிக்கு வந்து ஐமேக்ஸே கிடையாதான். உனக்கு ஃபர்ஸ்ட் IMAX கிடைக்குதா பாரு. அது இல்லாம ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உங்க படத்தை எவனும் பார்க்க மாட்டான். தலைவர் சொன்ன போல இந்த பாட்டுல, ஏ தம்பி கொஞ்சம் தள்ளி போ, தேவா வரான் சொல்லி போ அப்படின்னு ஓடி எங்கன்னா ஒளிஞ்சிடு, இல்லைன்னு வச்சுக்க முதலுக்கே மோசமாயிடும். இது நடக்கும், எழுதி வச்சுங்க, சத்தியமான வார்த்தை இது. தலைவர்கிட்ட மோதி எவனுமே ஜெயிச்சது கிடையாது, மூக்கு உடைஞ்சது தான் மிச்சம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ஐமேக்ஸ்லயும் தெருக்கி விட வராரு, எல்லா பக்கமும் வெற்றி நடை போட போகிறாரு, எல்லா பக்கமும் வசூல வாரி குவிக்க போகிறார். ஏன்னா ஐமேக்ஸ்ல ஒரு என்ன பெனிஃபிட்னா, நீங்க இதுல 100 ரூபாய் தான் இந்த சாதாரண திரையரங்குல, அங்க பாத்தீங்கன்னா 500 ரூபாய் கொடுக்கணும். இதோட ஒரு 4 மடங்கு, 3-4 மடங்கு அதிகம்.
பணத்தை வாரி கூச்சலாம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்ப சொல்லுங்க எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்னு உங்க மனசாட்சி பிரகாரமா சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.